ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது இலக்கியா சீரியல் தாங்க. இலக்கியா சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ குழப்பலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருந்துட்டு பொங்கி எழுறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கர கோபம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க பண்ணுறது எல்லாமே வந்து அட்டூழியத்தனமாக வந்திருக்கு. இந்த எஸ்எஸ்கேவை வந்து நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதுக்காக வந்து அவ்வளோ வந்து கொந்தளிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன்னா வந்து இருந்த சொத்தை எல்லாத்தையுமே வந்து தம்பி பேருக்கு வந்து மாற்றி வச்சதே வந்து அவங்களுடைய சதி திட்டத்தினால தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருந்துட்டு என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் அவனை எப்பயோ போயிட்டு வந்து அவன் வீடு தேடி வந்து அவனை வந்து சாவடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் இருந்துட்டு பயங்கர கோபத்தோடு வந்து நம்ம இலக்கியா சொன்ன பேச்சை கூட வந்து மீறி வந்து போயிட்டாரா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. நம்ம இலக்கியா இருந்துட்டு அப்படியே கௌதம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து கோயிலில் தான் வந்து படுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளாக வந்து கோயிலே வந்து படுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து ஆளை காணுமே, பக்கம் தானே வந்து படுத்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா பக்கம் வந்து ஆளை காணும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நம்ம கௌதம் இருந்துட்டு ஒரு வேளை வந்து போயிட்டாரா, போய் வந்து அந்த எஸ்எஸ்கே வீட்டுக்கு வந்து போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியாவுக்கு வந்து ஒரே வந்து பயம் வந்து வந்துருச்சுங்க. அப்படி வந்து பயம் வந்து வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உடனே வந்து கோயில் ஃபுல்லாக வந்து தேடுறாங்க, எங்கடா வந்து போயிட்ட கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு. கௌதம் வந்து கண்டிப்பாக வந்து அந்த நேரத்தில் வந்து அவங்கள வந்து தனியாக வந்து விட்டுட்டு வந்து போகிறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. அதுவும் இல்லாமல் வந்து ஏன்னா இருக்கிற 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா 2 பேஷண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பேஷண்ட்டாக இருக்காங்க. அம்மா என்ன நினைச்சாலையும் வந்து இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம தனியாக வந்து போயிட்டோன்னா அவங்க வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் வந்து நான் வந்து பொறுமையாக இருக்கிறது தான் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் இருந்துட்டு அப்படி வந்து யோசிச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தூக்கம் வராமல் மனநிலை வந்து சரியில்லாமல் இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து சரியாக வந்து தூங்காமல் அதுக்கப்புறம் வந்து கோயிலே வந்து சுற்றி முற்றி வந்து அப்படி வந்து சுற்றிட்டு வந்து வந்திருக்கலாம். ஸோ அப்படி தான் என்ன வந்து நடந்திருக்குமே தவிர கண்டிப்பாக வந்து அவர் வந்து எஸ்எஸ்கே வீட்டுக்கு வந்து போயிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இலக்கியா இருந்துட்டு கதவெல்லாம் போய் வந்து பார்க்குறாங்க, என்ன கதவெல்லாம் வந்து ஓப்பன் ஆயிருக்கு, எங்கே வந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா இருந்துட்டு ஓடி போய் வந்து தேடுறாங்க, பாடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன கௌதம் எங்கே போயிட்டு கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து கௌதம் வந்து எங்கேயும் வந்து போல இலக்கியா, நீ வந்து கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு தீவிரமாக வந்து கார்த்திகை வந்து எப்படியாச்சும் வந்து மைண்ட் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்ககிட்ட இருக்கிற சொத்தை எல்லாத்தையுமே வந்து என் பேருக்கு வந்து எழுதி வைக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உன் பேருக்கு வந்து வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீ மொத்தமாக வந்து எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணி விடுவ, எல்லாத்தையுமே வந்து ஆட்டியை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீ வந்து சும்மா ஜாலியாக வந்து பிளானை வந்து போட்டுட்டு கார்த்தியவே வந்து நீ வந்து கழட்டி விட்டாலையும் வந்து விட்டுருவ. ஏன்னா வந்து கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து ஒரு நெஞ்சில் வந்து ஈவு இறக்கம் வந்து இருக்கும். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, தன்னுடைய அம்மா வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா, அண்ணாவோ, அதுக்கப்புறம் யாரோ ஒரு ரிலேஷன் வந்து கார்த்திக்ன்னு வந்து வரும்போது கண்டிப்பா வந்து அது யாராச்சும் ஒருத்தர் நெருக்கமானவங்க வந்து சொல்லும்போது கண்டிப்பா வந்து கார்த்திக் வந்து கேட்டுருவாரு. அதனால வந்து இவர் பேர்ல வந்து எந்த சொத்தும், பத்தும் எதுவுமே வந்து இருக்க தேவையில்ல. நம்ம பேருக்கு வந்து மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான வந்து போட்டு வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து இடம் கொடுக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா வந்து இடம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஏன்னா இடம் கொடுக்கவே வந்து கூடாது. கார்த்திக் நீங்க வந்து உஷாரா இருக்கிற வரைக்கும் வந்து உங்களுக்கு தான் வந்து நல்லது. நீங்க வந்து உங்க பேர்ல இருக்கிற வரைக்குமே வந்து உங்க கால சுத்திட்டு தான் வந்து வந்துட்டுருப்பாங்க. இதுவே வந்து நீங்க உங்க மனைவி பேர்லயே வந்து எழுதி வச்சாலுமே கூட வந்து உன் மனைவியே வந்து உன் கழுத்த அறுத்துட்டு, "நீ யார்றா நீ வந்து என்ன வந்து கேட்கறதுக்கு? சும்மா தேவையில்லாம வந்து பேசிட்டு இருக்காத. உன் மண்டையிலே அடிச்சு புடுவேன்" அப்படின்னு சொல்லிட்டு வந்து அஞ்சலி வந்து சொல்றதுக்கான வாய்ப்புகளுமே வந்து நெறையவே வந்து இருக்கு. அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஸோ வந்து எவ்ளோ வந்து உன்ன வந்து அஞ்சலி வந்து எப்படியெல்லாம் வந்து பேசி வந்து கவுக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாளோ, அது எல்லாமே வந்து உனக்கு வந்து ஆபத்தா தான் வந்து முடியும். அவ என்னென்ன வந்து ஸ்வீட்டான வார்த்தைகள்ல வந்து உன்ன வந்து கொஞ்சறது, கிஞ்சறது, கிண்டல் பண்றது அப்படி எல்லாமே வந்து பண்ணாலுமே வந்து உனக்கு வந்து ஆபத்துல வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து நல்லா தெளிவா வந்து புரிஞ்சுக்கணும். அந்த மட்டும் நீ வந்து புரிஞ்சுக்கிட்டேன்னா கண்டிப்பா வந்து நம்ம கார்த்திக் வந்து எங்கேயோ வந்து போயிடலாம். கிடைச்ச சொத்த வச்சு ஏதோ ஒண்ணு பிசினஸ் பண்ணி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு வந்து போயிடலாம். ஆனா கார்த்திக்கும் வந்து இப்போ கொஞ்சம் வந்து உஷாரா தாங்க இருக்காரு. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் என் பேர்ல வந்து சொத்தெல்லாம் வந்து எழுதி வச்சிருங்க. இல்லன்னா வந்து பைரவி ஆன்டி வந்து சும்மா தேவையில்லாம வந்து உங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. என் பேர்ல வந்து எழுதி வை, கம்பெனி வந்து என் பேர்ல வந்து இருக்கட்டும். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவையில்லாம வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால வந்து நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, எனக்கு வந்து மாத்தி வைக்கிறது தானே வந்து நல்லதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அஞ்சலி இருந்துட்டு பயங்கரமா வந்து மண்டைய வந்து கழுவுறாங்க. ஆனா கார்த்திக் வந்து அப்படியா? கண்டிப்பா வந்து இதுல வந்து ஒரு ட்விஸ்ட்டே வந்து வந்துரும். கண்டிப்பா என்ன ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து கௌதம், இலக்கியா, அதுக்கப்புறம் ஜானகி கூட வந்து சண்டை வந்து தான் வந்து பைரவி வந்து இப்படியெல்லாம் வந்து பிளான போட்டு கார்த்திக் பேர்ல வந்து சொத்த வந்து மாத்தி வந்து வச்சாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்தி பேர்ல இருக்கிற சொத்த வந்து பார்த்தீங்கன்னா, என் பேர்ல வந்து கம்பெனி பேர தானே வந்து வைக்க சொல்றேன். என் பேர்லயே வந்து எழுதியா வந்து வைக்க சொல்றேன். அப்படின்ற மாரி வந்து நம்ம பைரவி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கம்பெனி வந்து யார் பேர்ல வந்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அஞ்சலி பேர்ல என் பேர்லயே வந்து வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அஞ்சலியும், அதுக்கப்புறம் பைரவி பேர்ல வந்து வைக்கலான்னு பைரவியும் அப்படி இப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பா வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து உண்டாகுங்க. ஸோ அப்படி வந்து ட்விஸ்ட் வந்து கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள வந்து ஒரு பிளவு வந்து ஏற்படும். அந்த பிளவு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா வந்து கார்த்திக்கால வந்து சமாளிக்க வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அப்படி கார்த்திக்கால வந்து சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா வந்து அவர் வந்து மொத்தமா வந்து சொத்த வந்து மறுபடியும் வந்து இழந்துட்டு நடு ரோட்ல வந்து நிக்க வேண்டியது தான். அப்படி நடு ரோட்ல நின்றாருன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரிய வரும். நடு ரோட்ல நின்றாருன்னா மறுபடியும் வந்து கௌதமுடைய கால்ல போய் வந்து விழுந்து, "அண்ணா என்னை மன்னிச்சிடுண்ணா" அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கார்த்திக் வந்து போய் இருக்க போறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். ஏன் கௌதம் வந்து எஸ்எஸ்கே வீட்டுக்கு வந்து போயிருக்காரா, போயிருக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.